Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு கார்டனில் என்னென்ன செடியெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடியே கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பூச்செடியெலாம் வச்சுருக்கோம். முதல்ல டேபிள் ரோஸ் தான் வச்சுருக்கேன். ரெண்டு மூணு குச்சி தான் உடச்சி கொண்டாந்து வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா படர்ந்து நிறைய பூ பூத்துருக்கு. அடுத்து செம்பருத்தி செடி இருக்குது. நாட்டு செம்பருத்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு ஒரே ஒரு நாட்டு செம்பருத்தி மட்டும் வச்சுருக்கேன். ஜெவந்தி பூ வாங்கி வச்சுருக்கேன். இந்த செடியை இப்போ தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். போக போக தான் செடி எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ பார்க்குறதுக்கு பூவோட ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து ஒயிட் கலரில் ஒரு ரோஸ் இருக்குது. இங்கே இருக்கிற ரோஸை நான் பறிக்காமே விட்டுட்டேன். அதான் ரொம்ப பழசாயிடுச்சு. இந்த செடியில் முட்டும் நிறையா வச்சுருக்கு. ஒன்று ஒன்றா பூக்க ஆரம்பிக்கும். ரோஸ்லையே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பூத்துருக்கு. இது ஒரு வெரைட்டி. பக்கத்துலேயே சின்னதாக ஒரு கத்தாழை செடி ஒன்று இருக்குது. இன்னொரு ரோஸ் செடி இருக்குது. அது பார்த்திங்கன்னா எல்லோவும் ஆரஞ்சும் கலந்தா மாதிரி பூக்கும். இந்த செடியிலையுமே நிறைய முட்டு வச்சுருக்கு. இங்கே ஓமவல்லி செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இட்லி பூன்னு சொல்லுவோம்ல, அந்த செடி தான் அது. காம்பவுண்ட் ஓரமாக பிரண்டை வளர்ந்துருக்கு. இது படுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. இதுக்கு ஏதாவது வேலி மாதிரி ரெடி பண்ணணும். ரெண்டு மல்லிகைப்பூ செடி இருக்குது. ரெண்டுமே சின்ன சின்ன செடியாக தான் இருக்குது. சந்தனமுல்லை செடி இருக்குது. இப்போ தான் செடி நல்லா வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூச்செடி எல்லாமே வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் இருக்குது. இப்போ நம்ம பேக் சைடில் என்னென்ன மரம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது. இது நாட்டு கொய்யா இல்லை, தைவான் கொய்யான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி தான் அது. பக்கத்துலேயே முருங்கை மரம் இருக்குது. மரம் நல்லா வளர்ந்துருச்சு. இன்னும் காய் காய்க்க ஆரம்பிக்கல. எலுமிச்சை செடி ஒன்று இருக்குது. இந்த செடியில் நிறைய துளிர் வருது. ஆனால் இலை பெருசாக பெருசாக எல்லாமே கொட்டிடுது. சரியாக வளர மாட்டேங்குது. இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை என்ன உரம் போட்டால் இது நல்லா வளரும்னு சொல்லுங்கள். சப்போட்டா செடி ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே ரெண்டு மூணு வாழை செடி இருக்குது. இது எல்லாமே நல்லா வளர்ந்து வருது. புதுசாக செடி ஒன்று முளைச்சிருக்கு. இது வந்து என்ன செடினே தெரியல. நல்லா கொடி மாதிரி படர்ந்து வருது. நாங்கள் எந்த விதையுமே போடலை, ஆனால் அதுவாகவே முளைச்சி வருது. இது என்ன செடின்னு தெரிஞ்சால் நீங்களே சொல்லுங்கள். பப்பாளி மரம் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஆண் மரம்னு சொல்கிறாங்க. இதில் காய் வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால இந்த செடியை வளர்க்குறதா வேணாமானே தெரியல. ரெண்டு மூணு வெண்டைக்காய் செடி இருக்குது. செடி ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. அவ்வளோ காய் காய்க்குது. இப்போல்லாம் வீட்டில் அடிக்கடி வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல் தான். நிறைய காய் காய்க்குது இதில்.
அப்புறம் ஒரே ஒரு தென்னை மரம் இருக்குது. மூணு வருஷத்தில் காய் காய்க்கும்ல அந்த மரம் தான் அது. நாட்டு ரகமாக இருந்தால் மரம் ரொம்ப ஹைட்டில் போயிடும். எங்கள் ஊரில் தேங்காய் பறிக்கிறதுக்குலாம் இப்போ ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இந்த தென்னை மரத்தை வாங்கியாச்சு. பக்கத்துலேயே சின்னதாக ஒரு பாவக்காய் கொடி இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு காய் காய்க்கும், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா தன்னாலேயே ஒரு செடி முளைச்சிருந்தது. இது என்ன செடின்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. இது என்ன செடின்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே அது காய் காய்ச்சி பழமாகவும் ஆயிடுச்சு. பழமானதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அது கிருணி பழம்னு. இது பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழ செடி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அரைக்கீரை இருக்குது. அரைக்கீரை நாங்கள் ஏற்கனவே நிறைய பறிச்சிட்டோம். இது முடிய போகிற ஸ்டேஜ் போல் இருக்குது. அதனால தான் இலை அதிகமாக இல்லாமல் வெறும் குச்சி குச்சாக இருக்க மாதிரி இருக்குது. இது மாதுளை செடி. மழை பெய்யவும் செடி நல்லா துளுத்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இது முடக்கத்தான் கீரை. இது சின்ன செடியாக தான் இருக்குது. இப்போ தான் நல்லா வளர்ந்து வருது. கடைசியாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா செடி. பச்சை மிளகா நிறைய காய்ச்சிருக்கு. மிளகாயை பார்க்குறதுக்கு கொஞ்சம் குண்டு குண்டு மிளகா மாதிரி இருக்குது. ஆனால் காரம் நல்லாவே இருக்குது. அவ்வளோதான் இப்போதைக்கு எங்கள் வீட்டில் இவ்வளோ தான் செடி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.